சார் உங்களுக்கு கடன் இருக்குது சார், ஐம்பது லட்ச ரூபா கடன் இருக்குது, உங்கள் பேரை மாற்றிடுறேன் நான்.
ஓகே. ம்.
இந்த ஜாதகம் இந்த வாஸ்துவும் இணைக்கப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது. ஆக்சுவலாக கிழக்கு சைடில் வடக்கு சைடில் வாசல் வச்சிருக்கவங்க தான் அவங்க வீட்டில் இழப்பே இல்லையா, அவங்க வீட்டில் கஷ்டங்களே இல்லையா. இப்போ மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ யார் எல்லா லக்னக்காரங்களும் மாட்டுக்கு வந்து கொடுக்கலாமா அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்தே ஆகணும்.
அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். ஜோதிடம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கடல், நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய சாஸ்திரங்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் வானசாஸ்திரம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் அது மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் அதில் வந்து வாஸ்து சாஸ்திரம் அப்படிங்கிறதும் ஒரு மிக முக்கியமான ஒரு கலை. அது வந்து ரொம்ப அரிதான கலை. எல்லாருமாலையுமே வந்து கரெக்டான வாஸ்து சொல்லிட முடியாது. அந்த வாஸ்து அப்படிங்கிறது என்னென்ன விஷயங்கள் எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நிறைய பயிற்சிகள் கொடுத்துட்ருக்காரு ALP ஜோதிடர் மரியாதைக்குரிய ஐயா சத்யநாராயணன் அவங்க. அவங்கள தான் இப்போ நம்ம சந்திக்க போகிறோம். ஐயா வணக்கம். ஐயா ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க ஐயா உங்களை சந்திக்கிறதுல.
வணக்கம் சார்.
உங்களை பார்க்கும்பொழுதே ஒரு ம மனசில் ஒரு பெரிய புத்துணர்ச்சியும் சந்தோஷம் வருது. ஏன்னா அந்த வைப்ரேஷன் உங்ககிட்ட இருக்க அந்த ஒரு ஈர்ப்பு வந்து ரொம்பவே ஒரு பாசிட்டிவாக இருக்கும். அதாவது வாஸ்து அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருக்குமே சில பேர் தெரிஞ்சோ தெரியாமலையோ இது வாஸ்துப்படி இப்படி தான் இருக்கணும்னு சொல்கிறாங்க. சில பேருக்கு தெரியாமலே வந்து சரியாக பண்ணாமல் விட்டுடுறாங்க. இந்த வாஸ்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா முதல்ல போய் ஃபஸ்ட்டு ஜாதகம் பார்த்துடுறோம். இந்த ஜாதக அமைப்பின்படி இப்படி இருக்கணும், இந்த வாசல் இப்படி இருக்கணுங்கிறாங்க. வீடு கட்டி முடித்த பிறகு தான் வாஸ்தை பற்றி நம்ம யோசிக்கிறோம். இந்த ஜாதகமும் வாஸ்தும் தனித்தனியாக பார்க்கணுமா இல்லை ரெண்டும் ஒன்றா பார்க்கணுமாங்க ஐயா?
நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாதகத்தை தனியாக எடுத்துகிட்டு வருவாங்க.
ம்
ஜாதகத்தை தனியாக எடுத்துகிட்டு வந்து பார்த்துட்டு கடைசியில் அப்புறம் வந்து சார் வீடு கட்டுறேன், எனக்கு வந்து எனக்கு வாஸ்து வந்து பாருங்கள் சார் அப்படின்னு தனித்தனியாக.
ம் ம்
ஆனால் இந்த ஜாதகம் இந்த வாஸ்துவும் இணைக்கப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது. ஆக்சுவலாக எப்போவுமே வந்து ஈசான்யத்தில் வந்து என்ட்ரன்ஸ் இருக்கணும், வடக்கில் வந்து ஜன்னல் இருக்கணும், அக்னிமூலை இருக்குது.
ம் அக்னிமொழியில் கிச்சன் வரணும்,
இது நிறைய நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்ச விஷயம். இந்த மாதிரி தான் நிறைய பேர் கற்பனை பண்ணிட்டு வருவாங்க.
ம்
ஆனால் தெற்கு சைடு மேற்கு சைடில் இருக்கிறவங்கெல்லாம் இன்றைக்கி வந்து கோடீஸ்வரர்களாக இருக்காங்க, பணக்காரர்களாக இருக்காங்க.
ம் ஆமாம்.
இது நம்ம லைவாக பார்க்குறோமா? இல்லை கிழக்கு சைடில் வடக்கு சைடில் வாசல் வச்சிருக்கவங்க தான் அவங்க வீட்டில் இழப்பே இல்லையா, அவங்க வீட்டில் கஷ்டங்களே இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டீங்க அப்படின்னு பாருங்க.
ம் ம்
உங்களுக்கு நீங்களே கேள்வி கேட்டுக்கோங்க. அந்த மாதிரி ஒரு கேள்வி இருந்தது அப்படின்னு சொன்னாவே ஒரே ரோவில் தான் வீடு இருக்கும், எதிர் திசையில் வீடு இருக்காது அப்படின்னு ஒரு நிகழ்வு தான் இருக்கும் ஆமான்னா இருக்கும்னு சொல்லலாம்.
இருக்காது. ம் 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 ம்
இப்போது ஜாதகத்திலேயே வந்து உங்களுக்கு வந்து எப்படி இருக்கும், சாதகமாக இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டீங்க அப்படின்னா பன்னெண்டு பாவங்கள் இருக்குது ஜாதகத்தில்.
ம்
வந்து ஒரு ஒரு பாவத்துக்கும் ஒன்று ஒன்று சொல்கிறோம். எப்படி தலையிலிருந்து கால் வரைக்கும் சொல்கிறோம் இல்லையா?
ம் ஓகே.
தலைன்றது ஒன்றாம் பாவம், முகம்ன்றது ரெண்டாம் பாவம், கழுத்துன்றது மூணாம் பாவம்னு சொல்கிறோம், ஹிருதயம்ன்றது நாலாம் பாவம் சொல்கிறோமா?
ம் ம்
வயிறு, மேல் வயிறுன்றது அஞ்சாம் பாவம், அடி வயிறுன்றது ஆறாம் பாவம், காலுன்றது பன்னெண்டாம் பாவம்னு சொல்கிறோமா?
ம்
இந்த மாதிரி உருவப்படுத்துகிறோம். அதே மாதிரி தான் நாலாம் பாவம் அப்படின்றது வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம் இருக்கா?
ம் ம்
இருக்குது. அப்போது ஏன் வந்து தனியாக பார்க்கணும் வாஸ்துவை?
பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிறீங்க.
அவசியம் இல்லைன்ற நிகழ்வு தான் முக்கியமான விஷயம்.
ம் ம்
உங்களுடைய நாலாம் பாவம் சரி இருந்தது அப்படின்னு சொன்னால் வாஸ்து நல்லா இருக்குது.
ம்
உங்களுடைய வா நாலாம் பாவம் கெட்டு போச்சுன்னா வாஸ்துவும் கெட்டு போச்சு. புரியுதுங்களா?
புரியுது. ம்.
அப்போ இது ரெண்டுமே வேறுபட்ட ஒரு விஷயமாகவே இல்லைன்றது தான் முக்கியமான விஷயம். இதை வந்து நிறைய பேருக்கு அவேர்னஸ் தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு விஷயந்தான் முக்கியமான விஷயம்.
இப்போ வந்து சார் இந்த மாதிரி வாஸ்து பிரச்சனைகள் தெரிஞ்சோ தெரியாமலோ நடந்துருச்சு. சில பரிகாரங்கள் பண்ணால் எல்லா விதமான வாஸ்து குறைகளையும் தீர்க்கும் அப்படிங்கிறாங்க.
ஆ இப்போது உதாரணமாக விருச்சக லக்னம் இருக்குது.
ம் ம்
விருச்சக லக்னத்துக்கு நாலாம் இடத்துல சந்திரன் இருக்கார். இவங்களுக்கு வாஸ்து ப்ராப்ளம் இருக்குமா? இருக்கும். சரி சார், இந்த வாஸ்து ப்ராப்ளம் எப்போ நிவர்த்தி ஆகும் அப்படின்ற நிகழ்வும் ஜாதகத்திலே இருக்குது.
ம் ம்
ஓகேங்களா? நீங்கள் தனியாக போய் தேட வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்
நீங்கள் என்ன தான் இடித்து கட்டினா கூட நீங்கள் வீடே மாறுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கேயும் அந்த ப்ராப்ளம் கண்டினியூ ஆகுமா?
ம்
கண்டினியூ ஆகும்.
ம் ம்
இப்போ எப்போ மாறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய AkshayaLagnam மாறும்போது உங்களுடைய நாலாம் பாவமும் மாறும் இல்லையா?
ம் ம்.
அப்போ மாறும். அப்போது தனியான ஒரு நிகழ்வு இருக்கா அப்படின்னு தனியான ஒரு நிகழ்வு இல்லை.
சில வீடுகளில் சார் இப்போ குடும்ப பிரச்சனைகள் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்குது. என்னதான் பண்ணாலும் கோயிலுக்கு போகிறோம், பரிகாரங்கள் பண்ணிட்டோம், எல்லாமே பண்ணிட்டோம், ஆனால் வந்து ஒரு சந்தோஷமே நிலவலை, எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவுமாகவே இருக்குது அப்படிங்கிறாங்க. அதுக்கு வாஸ்து தான் பிரச்சனையாக இருக்குமா?
குடும்பம் அப்படின்னு சொன்னால் ரெண்டாம் பாவம் பிரச்சனை.
குடும்ப தலைவரோட ரெண்டாவது பாகம். ம் ம் ம்.
யார் பேரில் வீடு இருக்கோ அவங்களுடைய ரெண்டாம் பாவம் ப்ராப்ளம், அவங்களுடைய நாலாம் பாவம் ப்ராப்ளம், அவங்களுடைய பதினோராம் பாவம் சாதகமாக இல்லாத பொழுது வீடு வாஸ்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பிரச்சனையாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா?
ஓ, சப்போஸ் இப்போ ம் ம்
இருக்கும்.
இப்போ வந்து சார் ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் பேரில் வீடு இருக்குது, அவர் வீட்டுக்கு பேர் மாற்றினதுலேருந்து பிரச்சனை நடந்துட்டுருக்கு.
ம் ஆ
அந்த பேரை வந்து அவங்க அம்மா பேர்லையோ அப்பா பேர்லையோ மாற்றி எழுதி வச்சுட்டா மாறுமா?
சார், உங்களுக்கு கடன் இருக்குது சார், ஐம்பது லட்ச ரூபா கடன் இருக்குது.
ஓகே. ம்
உங்கள் பேரை மாற்றிடுறேன் நான்.
ம். ஆனால் கடன் என்னோட தான்,
அந்த கடன் வந்து வந்து மாறுமா? இல்லை பேங்க் வந்து என்ன பண்ணுவாங்க, என் பேரை மாற்றிட்டப்பா நீ விட்ற விட்ரு.
மாறாது. விட்டுருவாங்களா?
ஏன்னா பேங்க்லேருந்து கடன் வாங்கியிருக்கீங்க நீங்கள்.
ம். வாங்கினது நான் தானா, நான் தான் அதை அனுபவிச்சாகணும்.
நீங்கள் தான்னா நீங்கள் தான் அனுபவிச்சாகணும்.
ம் ம்
இது எதை அடிப்படையாக கொண்டது? பதவி பூர்வ புண்ணியானாம்னு சொல்லுவாங்க. ஜனனி ஜென்ம சௌக்கியானம் வர்த்தனை குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம். உங்களுடைய ஸ்டேட்டஸ், உங்களுடைய நிலைப்பாடு எல்லாமே பூர்வ புண்ணியத்தை அடிப்படையாக கொண்டது.
ம் ம். இப்போ வாஸ்து பிரச்சனை காரணமாக குலதெய்வம் அனுகிரகம் கூட கிடைக்காம போயிடுமா?
குலதெய்வம்ன்றது ஐந்தாம் பாவம் சார், வாஸ்துன்றது நாலாம் பாவம் சார்.
ஓ, இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை.
ரெண்டும் தனித்தனியான ஒரு விஷயங்கள். நம்ம தனித்தனியான விஷயத்தை நம்ம மிக்ஸ் பண்ணுறோம். ALP லக்னம் மேஷ லக்னம்னு வச்சுக்கோங்க, ரெண்டாம் இடத்துல சந்திரன்.
ம்.
கரெக்டாக? அம்மா என்ன பண்ணுவாங்க, எனக்கு படித்த பையன் வேணும், சொத்தோட வேணும், இந்த மாதிரி திங்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
ம். ம். ம்.
அந்த திரு அந்த பொண்ணுக்கு வந்து திருமணம் நடக்குமா? நடக்காது. யாராலும் நடக்காதுன்னா அம்மா வரலே நடக்காது. புரியுதுங்களா? ஆனால் என்ன சொல்லுவோம்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரகங்கள் வழிவிடலைன்னு சொல்லுவோம்.
ம். ஆ.
நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, நீங்கள் வழிவிடுங்க, நீங்கள் வழிவிட்டீங்கன்னா மற்றது எல்லாமே கரெக்டாக நடக்கும். நீங்கள் இந்த விஷயத்தில் கண்டிஷன் போடாதீங்க, நீங்கள் தயவு செய்து இதில் இன்டர்ஃபியர் ஆகாதீங்க.
ம். ம். அந்த பொண்ணோட வாழ்க்கை.
ஆ அந்த பொண்ணோட வாழ்க்கை யார் அது டிசைட் ஆகணும்னு இருக்குது.
ம்ஹும்.
அப்பா மூலமாக நடக்குமா அப்படின்ற நிகழ்வுகள் இருக்குது.
ஆ.
அப்போது அப்பா மூலமாக நடக்குமா, அம்மா மூலமாக நடக்குமா, எல்லாமே அந்த திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருக்குது.
சிறப்புங்க. இப்போ வந்து குடும்ப சூழல் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த சந்தோஷம், மகிழ்ச்சி இதெல்லாம் தாண்டி பொருளாதாரமும் ஆரோக்கியமும் ஒரு மிக முக்கியமான விஷயம்.
சரி சார்.
இந்த பொருளாதார வளர்ச்சிக்கும் ஆரோக்கியத்துக்கும் ஒரு வீட்டில் வாஸ்து எப்படியெல்லாம் இருக்கணும்?
சார் இப்போ பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி வேணாலும் இருக்கட்டும் சார்.
ம்.
உள்ள உங்களுக்கு ரெண்டாம் பாவம் சாதகமாக இருந்தானா பொருளாதாரம் வருமா?
ம்.
வரும்.
ம்ஹும்.
உங்களுக்கு பத்தாம் பாவம் சந்தக சாதகமாக இருந்ததுன்னா வேலை மூலமாக சாதகமாக தன்மை வருமா? வரும். உங்களுக்கு பதினோராம் பாவம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருந்தால் ப்ரமோஷன் வரும், லாபம் வரும், சாதகமாக வருமா? வரும்.
ஓ, ஜாதகத்தில் இருக்கு.
இது எங்கே இருக்குது? ஜாதகத்தில் இருக்குது. சரி சார், இதை அது அப்போ வாஸ்துக்கு இதுக்கும் சம்பந்தமே இல்லையா? சம்பந்தம் இருக்குது. எந்த இடத்த நம்ம நீட்டாக வச்சுக்கணும் அப்படின்ற நிகழ்வு இருக்கா?
ம்.
ஒன்றுமே இல்லை சார். சிம்பிளான ஒரு விஷயம் சொல்கிறேன். உங்கள் பாத்ரூமை, என்னுடைய பாத்ரூமை நான் க்ளீனாக வச்சுக்கணும்.
ம்.
ஒரே ஒரு சிங்கிள் டாட் கூட மஞ்சள் கலர் இருக்கக்கூடாது. இதுக்கும் ஜோதிடத்துக்கும் சம்பந்தம் இருக்கா? இதுக்கும் பாவத்துக்கும் சம்பந்தம் இருக்கான்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கு. உங்கள் மன மகிழ்ச்சி உங்களுக்கு ஏற்படணுமா? உங்கள் பாத்ரூமை நீட்டாக வச்சுக்கோங்க.
இப்போ எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு எந்தெந்த திசை இருந்தால் நல்லா இருக்கும் சார்?
இந்த விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாவே நீங்கள் ராசி கட்டத்துக்குள்ளே எல்லாமே போய் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்.
இன்றைக்கி யாரெல்லாம் ரியல் எஸ்டேட் பண்ணுறாங்கன்னு பாருங்கள், ஓகேங்களா? யாரெல்லாம் போலீஸ் இல்லை அவங்க மிலிட்ரியில் இருக்காங்க, மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியில் யார் இருக்காங்கன்னு பாருங்கள்.
ம்.
அவங்களுக்கெல்லாம் தெற்கு திசை தான் அவங்க வாசலாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். வாசலே தலைவாசலே தெற்கு திசை இருப்பதற்குண்டான தன்மை இருக்கா? இருக்குது.
அதாவது காவல்துறை, மிலிட்ரியில் இருந்தாங்கன்னா தெற்கு பா.
ஆமாம். அது இல்லாமல் வேற ஏதாவது இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க இங்கே இருந்தாங்கன்னா, உதாரணமாக ஒருத்தர் வந்து எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, டீச்சராக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு தெற்கு திசை சாதகமாக இருக்குமானா இருக்காது.
ம்.
அப்போது எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் டீச்சிங் டிபா இருக்கிறவங்க, பிரின்சிபாலாக இருக்கிறவங்க, எஜுகேஷன் ஸ்டாஃப்ஸு, ஓகேங்களா, இந்த மாதிரி இதில் இருக்கிறவங்கெல்லாம் எந்த இடத்துல இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு வாசலை சேர்ந்து தான் அவங்க இருப்பாங்க.
இப்போ சில வீடு வந்து சார் கார்னர் வீடாக இருக்கும். அவங்களுக்கு வந்து ரெண்டு பக்கமும் வாசல் வச்சுருப்பாங்க. அதாவது காம்பவுண்ட் வால் வந்து கிழக்கையும் இருக்கும், வடக்கையும் இருக்கும். தலைவாசல் வந்து ஏதாவது ஒரு பக்கம் இருக்கும். இது போல் ரெட்டை வாசல் உள்ளவங்களுக்கு ஏதாவது வாஸ்து இருக்கா, குறிப்பிட்ட வாஸ்து?
ரெட்டை வாஸ்து வடக்கும் கிழக்கும் இருப்பதற்குண்டான தன்மை அவங்க கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் இருப்பதற்கு உண்டான தன்மை இருக்கா? இருக்குது. First point.
ம்
ரெண்டாவது பாயிண்ட்டு, ஃபைனான்ஸு, பேங்கிங் செக்டார், அந்த மாதிரி இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்கெல்லாம் அங்கே இருப்பாங்களா? இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் இந்த வீட்டிலே இருப்பாங்க. இன்னொரு விஷயம் இருக்குது இதில், எனக்கு தென்மேற்கு மூலை எனக்கு வந்து சாதகமாக இருக்குது அப்படின்னு ஒருத்தர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
அவங்கெல்லாம் வந்து ஐடி செக்டாரில் இருப்பதற்குண்டான தன்மை இருக்கா? இருக்குது.
ஓ, சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில் இருப்பாங்க.
யாரெல்லாம் ஐடி செக்டாரில் இருக்காங்களோ அவங்களுடைய அந்த என்ட்ரன்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா தென்மேற்கு மூலை இருப்பதற்குண்டான தன்மை இருக்கா? ஒன்று மேற்கு பக்கம் எண்டில் இருப்பாங்க, இல்லைன்னா தெற்கு பக்கம் எண்டில் இருப்பாங்க.
ஓ.
ஓகேங்களா? இந்த மூலை என்ட்ரன்ஸை தான் அவங்க வச்சுருப்பாங்க, யூஸ் பண்ணுவாங்க.
ம் ம்
அந்த வீடு தான் அவங்களுக்கே பிடிச்சிருக்கும். சப்போஸ் எனக்கு வந்து லேபர் லெவலில் ஒர்க் பண்ணுறாங்க, சூப்பர்வைசர் லெவலில் இருக்காங்க, மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியில் இருக்காங்க, பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அவங்கெல்லாம் அவங்களுடைய வாசல்லாம் தெற்கு பக்கம் இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமா?
ம்
இருக்கும்.
ம் ம்
நிறைய பிஸ்னஸ் சென்டர்ஸே வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் ஆஃபீஸில் இருக்கு இல்லையா, தெற்கு பக்கம் வந்து என்ட்ரன்ஸ் இருந்தது அப்படின்னா அவங்க பிஸ்னஸ் நல்லாவே இருக்குமானா நல்லாயிருக்கும்.
ஐயா, நிறைவா ஒரே ஒரு கேள்விங்க ஐயா. இப்போ வாஸ்து அப்படின்னு பார்த்தோம்னா வீட்டில் எல்லார் வீட்லையும் இந்த வாஸ்து மீன்கள் வளர்க்குறாங்க.
ம் ஆ
ஒரு கண்ணாடி தொட்டியில் ஒரு நீளமான மீன் வளர்த்தா இது வாஸ்துக்கு எல்லாத்துக்குமே உகந்ததாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அது உண்மையா பொய்யாங்களா?
இந்த மீன் வளர்க்குறது, நாய் வளர்க்குறது,
ம் பிரமிடு வச்சு தண்ணி கொட்டுற மாதிரி வைக்கிறது.
இந்த இந்த மாதிரி விஷயங்கள், இதை ஏதாவது உயிர்களை, முக்கியமாக உயிர்களை வந்து ஒரு கூட்டுக்குள்ளே அடைக்கலாம்.
ம்
இப்போது நான் என்ன சொல்ல வரேன், இங்கேயே உங்களை வந்து ஒரு வருஷம் இதே காம்பவுண்டுக்குள்ளே இதே ரூமில் உங்களை வந்து ஒரு வருஷம் அடைச்சி வச்சிருந்தா உங்களுக்கு எப்படி இருக்கும்?
அடைச்சு.
இந்த உயிர்களை எப்போவுமே ஒரு கூட்டுக்குள்ளே அடைச்சிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஆக்சிஜன் ப்ராப்ளம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நம்ம வந்து ஒரு ப்ரீத்திங் ப்ராப்ளம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நமக்கு வருமானா நமக்கு வரும்.
ஓ ஓ
இது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் அந்த வாஸ்துக்கும் இவங்களுக்கும் சம்மந்தம் இருக்குமா? இருக்கும். அவங்க வீட்டில் ஒரு பிரச்சனை இருக்கும், அழுத்தம் இருக்கும், வேலை சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். இந்த பிரச்சனை இருக்குமா? ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். நீங்கள் ஒன்றா செக் பண்ணி பாருங்க.
மன அழுத்தம் இருக்குன்னு சொல்கிறாங்க.
மன அழுத்தம் இருக்கும்,
ஸோ வாஸ்து மீனெல்லாம் இந்த வாஸ்து பிரச்சனைக்கு தீர்வு ஆகாது.
தீர்வாகாது.
வீட்டில் வந்து பறவைகளோ அல்லது ஏதாவது ஒரு விலங்கினங்களை அடைச்சு போட்டு வளர்த்தா அவங்களுக்கு மன அழுத்தம் இருக்கும், அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்னு சொன்னீங்க. இப்போ மாடு ஆடெல்லாமே சில வீட்டில் வளர்க்குறாங்க.
ம் ம்
குறிப்பாக வந்து இப்போ மாடு வளர்க்குறது வந்து அது ஒரு பெரிய தெய்வீகமான விஷயம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இப்போ இந்த மாடு ஆடு வளர்த்தா வாஸ்து பிரச்சனைகள் ஏதாவது வருமா?
இப்போ முக்கியமாக மாடு வளர்க்குறதுன்னு சொன்னோம்ல சார். இப்போது நம்ம ஏ நம்ம வந்து லக்னம் வந்து பார்த்திங்கன்னா மேஷ லக்னம், ரெண்டாம் இடத்துல யார் உச்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து உச்சம்னு சொல்லுவாங்க.
ம்
அந்த ரெண்டாம் இடம்ன்றது என்னென்னா ரிஷபராசி. ரிஷபம்னாவே காளை தான், காளை மாடு.
ம் ம்
அப்போ வீட்டில் வந்து பசு இருக்கலாமா அப்படின்னா இருக்கக்கூடிய ஒரு விலங்கு அப்படின்ற ஒரு விஷயம் பை டிஃபால்ட்டாக வச்சுருக்காங்களா? வச்சுருக்காங்க. முக்கியமாக Dhanusu லக்னம் போயிட்டுருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ALP லக்னம்.
ம் இந்த வருஷம்
அவங்க மாடு வளர்க்கலாமா? வளர்க்கலாம், வளர்க்கணும். மாட்டுக்கு தானம் கொடுக்கணும். அப்போ வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அவங்களுக்கு சாதகமாக இருப்பதற்கு உண்டான தன்மை இருக்குமா? இருக்கும். யாரெல்லாம் Vrichigam ராசி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது அதாவது பசு கண்ணு ரெண்டு பேருக்கும் பராமரிப்பு பண்ணணும், பூஜை பண்ணணும் அப்படின்னு நிகழ்வு இருக்கா?
ம்
இருக்குது. அதே மாதிரி மீன ராசி, ஆ மீன ராசி எல்லாம் அட்சய ராசியாக செல்பவர்கள், அட்சய ராசியாக செல்வர்களாலும் சரி, ALP லக்னம் அங்கே போயிருந்தாலும் சரி, இப்போ இந்த காலகட்டத்தில் மீன ராசி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வந்து அவங்களுடைய மாடு இருக்கணும், மாடை வந்து பராமரிக்கணும், மாட்டுக்கு வந்து உணவு கொடுக்கணும்.
ஓ, Vrichigam ராசிக்காரங்க பசு கண்ணுக்கு பூஜை பண்ணணும். ம் ம், ம், ம். ம். ம்ஹ்ம், ம்ஹ்ம். ம்.
இந்த மாதிரி நிகழ்வுகள் இருக்கா?
ம், ம், ம்.
இருக்குது அப்படின்ற நிகழ்வு
சில பேர் சொல்லுவாங்க, மா பரிகாரத்துக்கு மாடு வளங்க, மாட்டுக்கு பூஜை பண்ணுங்க, மாட்டுக்கு தீவனம் கொடுங்க, அப்பதான் உங்க இது வந்து பாவம் போகும்பாங்க. நானும் வளர்த்துக்கிட்டே இருக்கேன்டா, எனக்கு எந்த ஒரு நன்மையுமே இல்லைங்கிறாங்க. ஸோ அப்போ வந்து அவங்களுக்கான இப்போ இது முடியலைன்னு அர்த்தம்.
முடியலன்னு அர்த்தம்.
ம், ம், ம்.
ஓகேங்களா? முடியல அப்படி அர்த்தம். அவங்களுக்கு ALP லக்னம் துலா லக்னமாக செல்லும்.
ம்ஹும், ம்ஹும்.
ஓகேங்களா? அப்போ பசுவுக்கு இன்னும் கொஞ்ச நாள் வந்து ஒரு பத்து வருஷம் அவங்க சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னு நிலைப்பாடு இருக்கா?
தீவனம் பராமரிப்பு பண்ணணும். ஆ, ஆ.
இருக்குது.
ஆஹா.
அவங்களுக்கு மேபி வந்து சிம்ம லக்னம் ALP லக்னமாக போகும், அட்சய ராசி சிம்ம ராசியாக போகும். அவங்க கண்டிப்பாக மாட்டுக்கு உணவு கொடுத்தே ஆக வேண்டும்.
ம்ஹும், ம்ஹும்.
எவ்வளோ காலத்துக்கு அப்படின்னா இந்த ALP லக்னம் எவ்வளோ காலம் இருக்குது அப்படின்றத பொறுத்து அது மாறுமா?
ம். ம்.
மாறும்னு சொல்லலாம்.
இப்போ சாதாரணவங்க ஐயா, அந்த அமாவாசை தினத்தன்னு அ, அகத்திக்கீரை மட்டும் கொடுக்குறாங்க, இது ஒரு புண்ணியம்ங்கிற மாதிரி. யார் யார் மாட்டுக்கு வந்து அ, இந்த மாதிரி ஏதாவது தீவனம் கொடுக்குற மூலமா அவங்களோட பாவங்களோ தோஷங்களையோ நிவர்த்தி பண்ணிக்கலாம்?
இப்போ மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ யார் எல்லா லக்னக்காரங்களும் மாட்டுக்கு வந்து கொடுக்கலாமா அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்தே ஆகணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கா? இருக்குது.
ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா, நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. வாஸ்து அப்படின்னா வந்து ஜாதகமும் அதோட பின்னி பிணைஞ்சது தான். ஜாதகம் பார்க்கும் பொழுதே உங்களுக்கு இந்த மாதிரி வீடு தான் அமைப்பு கிடைக்கும் அப்படிங்கிறதே நீங்கள் சொல்லிடுவீங்க. ரொம்ப நன்றிங்கய்யா.
நன்றி சார். Thank you.